ஜனவரி 1 பிற்பகல் 1:30 மணிக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புத்தம் புதிய திரைப்படம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
ஆட்டோ ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆட்டோவை நாங்கள் விற்றுட்டோம். விற்றுட்டு இருந்தோம். கரெக்டாக ஃப்ளிப் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. ஒரு 3 மாதம், 4வது மாதம் வந்து வீட்டில் நைட்டு 2 மணிக்கு போலீஸ் வந்து தட்டுறாங்க வீட்டை. யாருன்னு தெரில. அப்புறம் பார்த்தோன்னா அந்த மணி உனக்கு ஆட்டோவில் பிரச்சனைன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. எனக்கு ஒன்றும் தெரியல. நானும் 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் எங்கள் வீட்டுக்கார கூட்டிகிட்டு போனாங்களே யாருன்னு தெரியல. 100க்கு ஃபோன் அடித்து நான் கேட்குறேன். அப்போ 100க்கு ஃபோன் அடித்து கேட்டோடனே இந்த மாதிரி குன்றத்தூர் ஸ்டேஷனில் பின்னாடி வச்சிருக்கிறாங்க, நீங்கள் போய் என்ன ஏதுன்னு கேளுங்கன்னு சொன்னேன்.
கேட்கலையா உங்க வீட்டுக்காரர்கிட்ட என்ன நடந்ததுன்னு?
அதான் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன்ட்டாங்க மேடம். அவங்க அம்மா தான் எல்லாமே பார்த்தாங்க. எங்கள் வீட்டில் எதுவும் வந்து பார்க்கல வைக்கலன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் சண்டை போட்டாங்க. அவங்க வந்து என் பையன் எப்படி போய் கிடக்குறானே, எங்கள் அப்பாட்டையும் எங்கள் அம்மாட்டையும் சண்டை போட்டாங்க.
என்னைய காசு கொடுக்கலன்னு என்கிட்ட சண்டை போடுவாங்க மேடம். என் பொண்ணை கட்டி கட்டி கல்யாணம் முடிச்சிட்டு இன்னொரு பொண்ணையும் எப்படி பண்ணுனா நான் எப்படி மேடம் செலவழிச்சு அவனை வெளியே எடுப்பேன் சார் மேடம்.
எனக்கே தெரியாது மேடம், அவங்க இப்படி பண்ணது எனக்கே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. நான் அந்த கோவத்தில் இருந்த நானே வேலைக்கு போகிறேன் அப்படின்னு தான் நான் சொன்னேன். அவங்க வரத்துட்டே நான் வேலைக்கு போய் நான் சமாளிக்கிறேன்னு தான் சொன்னேன். அது என் பிள்ளைய வெளியே எடுக்க உங்கள் வீட்டில் இருந்து காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் ஒரு எட்டு வந்து பார்க்க மாட்டேங்கிங்க அப்படி இப்படின்னு பெரிய சண்டை போட்டாங்க. அவங்களோட என்னால் இருக்க முடியல. நான் அந்த 3 மாசமும் அம்மா என்னை கூட்டிட்டு போயிட்டாங்க வீட்டுக்கு. நீ இங்கே இருக்க வேண்டாம், அவங்க திருப்பி உன்னை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு.
உனக்கு ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
பாப்பா இருக்கிறாங்க, 5 வயசு பாப்பா. கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்கே கூப்பிட்டு போனதுக்கு 3 மாசத்துக்கு அப்புறம் தான் வெளியே வந்தாங்க. வந்ததுலேருந்து அங்கே சரி கல்யாணம் பண்ணிட்டான், இனிமேல் அவன் தான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வந்து விட்டுட்டாங்க. நானும் போய்கிட்டு இருந்தேன். வந்ததுலேருந்து வேலைக்கு போகலை மேடம். நீ ஏதாட்டும் ஒரு வேலைக்கு போப்பா அப்படின்னு நான் சொன்னேன். சரி அப்படி இப்படின்னு பார்த்து பைக்கெலாம் இருந்துச்சு. வேலைக்கு போனது தான். அதுலேயும் பொண்ணுங்களோட பழக்கம்.
இப்போ இதில் பழக்கம்னு எப்படி தெரியும் உங்களுக்கு?
அவங்க மொபைலில் நான் பார்த்தேன் மேடம், ஒரு பொண்ணுகிட்ட வாட்ஸ்அப்பில் பேசியிருக்கிறாங்க, நிறைய பேசியிருக்கிறாங்க. நான் இந்த என் மொபைலில் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தேன்னா ஃபோனை தூக்கி போட்டு கீழே உடச்சி திருப்பி ரிப்பேர் பண்ணிட்டு வர மூச்சில் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டாங்க மேடம். என்னால் எதுவுமே எந்த ஆதாரமே கிடையாது. நீ அந்த மாதிரி போகாதப்பா அப்படின்னு நான் எடுத்து எடுத்து சொன்னாலும் கேட்குற மாதிரி தெரியல. என்னைய வெறுக்கிறாங்க. நான் அப்படி இருந்தும் வேலைக்கு போகலையே, வீட்டு வாடகை கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு சூப்பர்வைசராக வேலைக்கு போனேன் மேடம். நைட் டியூட்டி, அதுவும் பகல் டியூட்டி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அவங்க அம்மா. ஏன் நான் பகல் டியூட்டி போகக்கூடாது அப்படின்னு நான் கேட்டேன். என் பையனுக்கு இந்த மாதிரி கேஸ் இருக்குது, நீ பகல் டியூட்டி போகக்கூடாது, நீ நைட் டியூட்டி போடி, அவன் பகலில் போட்டோம் அப்பதான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. திருப்பி அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு என்னைய வந்து பகல் டியூட்டி மாற்றிக்கிட்டு நீ நைட் டியூட்டி போடி அப்படின்றாங்க. மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. இவன் நீ மட்டும் ஏசியில் உட்காந்து வேலை பார்க்குற, நாங்கள் மட்டும் வெயிலில் உட்காந்து வேலை பார்க்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க எங்கள் வீட்டுக்காரு. ரொம்ப கஷ்டமா இருக்குது மேடம். வீட்டுக்குள்ளே சண்டை வரும். வீட்டுக்குள்ளே சண்டை வந்தோன்னா நம்ம ஏதாட்டும் இவ கோவமா அவங்க ஏதாட்டும் பேசுறாங்க. பேச முச்சுல அகராதியா பேச முச்சுல நீ எல்லாம் எதுக்கு இருக்கிற, ஒரு சாப்பாட்டுக்கும் வாங்கி போட இருக்க, குழந்தையும் பார்க்க முடியல, நீ வீட்டுல இருக்காத வெளியே போயிடு அப்படின்னு சொன்னதுக்கு அந்த ஒரு சாக்குன்னு சொல்லிட்டு துணி எல்லாத்தையும் பறக்க வச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க.
ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.